Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, bullet test batch வந்து செப்டம்பர் 3ல இருந்து ஆரம்பிக்குது நாங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ செப்டம்பர் 3 முதல் ஆரம்பிக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்சுக்கு நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்லபடியா அட்டன் பண்ணுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா அமையும். இந்த டெஸ்ட் பேட்ச் நல்லபடியா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் வரக்கூடிய 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்குன்றதை நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான பர்ச்சேஸ் லிங்க் நான் கீழே தான் வச்சிருக்கேன். ஸோ ஷெட்யூல் லிங்க்குமே கீழே தான் வச்சிருக்கேன். ஆல்ரெடி இதை பத்தின டீடைல் வீடியோ போட்டிருக்கேன். மொத்தமாக உங்களுக்கு 40 தேர்வுகள் இருக்கும் போது 4500க்கும் மேற்பட்ட கேள்விகள் வரப்போது. ஆல்ரெடி தீரன் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரீ தான். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண போறவங்களுக்கு தீரன் டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸும் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா லேட்டரா வந்து ஆட் ஆன் ஆகும். ஸோ அது வந்து உங்களுக்கு சேர்க்கப்படும். ஓகேவா? ஸோ ரெண்டு டெஸ்ட் பேட்ச் ஒரே அமௌண்ட்ல உங்களுக்கு வேணும்னா இந்த டெஸ்ட் பேட்சை மறக்காம வாங்கிக்கோங்க. ஸோ ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 1500 ரூபாயும், ஆஃப்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு, அதாவது டேரக்டா வந்து எழுதுறவங்க 2100 ரூபாயிலே எழுதிக்கலாம். டேரக்டா வந்து எழுதுறவங்க திருச்சி மற்றும் விருதுநகர்ல மட்டும் தான் அட்மிஷன்ஸ் இருக்கும். ஸோ ஆன்லைன்ல எழுதுறவங்க எப்படி வேணாலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வீட்ல இருந்து எழுதி பார்த்துக்கலாம். 1500 ரூபாய்க்கு ரெண்டு டெஸ்ட் பேட்சுங்க. ஸோ ஜாயின் பண்றதுக்கு இன்னும் 5 நாள் மட்டும் தான் இருக்கு. ஸோ இந்த 5 நாளுக்குள்ள ஜாயின் பண்றவங்களுக்கு ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் இருக்கு. ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க இந்த டெஸ்ட் பேட்ச்ல. ஸோ இருக்கக்கூடிய கேள்விகளை நல்லபடியா பயன்படுத்தி உங்களுடைய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு அப்படின்ற அந்த ஒரு குறிக்கோளை எளிமையா அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.